Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவரின் கிரியைகள் என்கிற தலைப்பில் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை நாம் ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். ஆண்டவருடைய கிருபையினால நம்ம நேற்றைய தினத்திலே தியானிக்க ஆரம்பித்த காரியம், பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய மாம்சத்தின் கிரியைகளை அழிக்கிறார், நமக்குள்ளே கிறிஸ்துவின் சுபாவங்களை உருவாக்குகிறார் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு ஒரு காரியத்தை நம்ம பார்ப்போம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. வாசிக்கிறோம் பாருங்க, 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம், 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கிறேன். உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். அது எப்படி இப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா எப்படிப்பட்டவர்கள்? திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை. அதுக்கு மேலே இன்னும் நிறைய இருக்கு, சரியா? விபச்சாரக்காரரும் வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் போட்டிருக்கு. போட்டுட்டு உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும், முதலாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும், இரண்டாவது நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். அப்போ கவனிங்க, விபச்சாரக்காரராக இருந்த மனிதன், விக்கிரக ஆராதனைக்காரனாக இருந்த மனிதன், வேசி மார்க்கத்தானாக இருந்த மனிதன், அவ என்ன சொல்றது, ஆண் புணர்ச்சிக்காரனாக, சுய புணர்ச்சிக்காரனாக, திருடனாக, பொருளாசைக்காரனாக, வெறியராக, உதாசீனராக இருந்த ஒரு மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும், அப்போ தேவனுடைய ஆவி என்றால் பரிசுத்த ஆவியினாலும் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். என்ன ஒரு அழகான பாக்கியம் பாருங்க ஐயா. பரிசுத்த ஆவியானவர் செய்கிற கிரியை என்னையா? அருவருப்பான வாழ்க்கை, பாவம் நிறைந்த வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனிதனை அந்த பரிசுத்த ஆவியானவர் கழுவி அவனை பரிசுத்தமாக்கி அவனை நீதிமானாய் மாற்றுகிறார்.
எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம் ஐயா. கிறிஸ்தவம் மதம் அல்ல, பாவியான ஒரு மனிதனை நீதிமானாய் மாற்றுவதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்து செய்கிற காரியங்கள். கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி மரித்தார் அல்லவா? வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அதே போல பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளே வருவாரே ஆனால் அந்த மனிதனுடைய வாழ்வை அவர் பரிசுத்தமாய் மாற்றுவார். ஏன்னா அவருக்கு பேர் என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர். என்ன பேருங்க? பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள வரும்பொழுது அவனுடைய பாவ வாழ்வை மாற்றி அவனை பரிசுத்தவானாய் நீதிமானாய் மாற்றுகிறார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் செய்கிற கிரியை என்ன? தயவு செய்து நீங்க வாசிங்க. 1 கொரிந்தியர் 6வது அதிகாரத்துல ஆக்சுவலா 9, 10, 11 மூன்று வசனங்களையும் சேர்த்து வாசிக்கணும். அதுல 10, 9 தான் போட்டிருக்கு. எப்படி போட்டிருக்கு? அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும், சரிங்களா, விபச்சாரக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. அப்படி சொல்லிட்டு உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களா இருந்தீங்க, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமமும் பரிசுத்த ஆவியானவரும் கழுவி பரிசுத்தவான்களாக்கி உங்களை நீதிமானாய் மாற்றியிருக்கிறார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் செய்கிற அடுத்த ஒரு முக்கியமான கிரியை என்ன தெரியுமா? நம்மை கழுவுகிறார், நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார், நம்மை நீதிமானாக்குகிறார். நான் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்குள் தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் இருப்பாரே ஆனால் நீங்க பரிசுத்தமாகிட்டே இருப்பீங்க. ஏன்னா அவருக்கு பேரு பரிசுத்த ஆவியானவர். அசுத்த ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா அவன் அசுத்தமா இருப்பான். பரிசுத்த ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா அவன் பரிசுத்தமா இருப்பான். நான் இன்னும் ஒரு வார்த்தை கூட படிக்கிறேன் பாருங்களேன். 2 கொரிந்தியர்ல ஒரு வார்த்தை இருக்கு, அதுல நிறைய உண்டு. அதுல சுருக்கமா ஒரு வார்த்தை சொல்றேன். என்ன தெரியுமா சொல்றேன்? 2 கொரிந்தியர் 3:18. நாம் எல்லாரும், அதாவது 17 படிக்கிறேன், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலையும் உண்டு. விடுதலை உண்டுன்னா பாவத்திலிருந்து விடுதலை, விட முடியாத பாவ பழக்கத்திலிருந்து என்ன கிடைக்கும்? ஒரு விடுதலை கிடைக்கும், பரிசுத்தமாக்கப்படுவோம். சரியா? நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுகிறோம். நம்ம யாரா மாறுறோம்? மறுரூபமாகிறோம். யாருனால? ஆவியா இருக்கிற கர்த்தரால நான் மறுரூபமாகப்படுகிறேன், ஆக்கப்படுகிறேன். ஐயா, நான் மறுரூபமாயிருவேன். என் குணம் மாறுது, என் சுபாவம் மாறுது, என் கேரக்டர் மாறுது, என் கிரியை மாறுது, பரிசுத்தவானாய் மாற்றப்படுகிறேன். ஏன்னா எனக்குள் இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் எனக்குள் இருக்கிறபடியால் என்னை பரிசுத்தமாக்கிக்கிட்டே இருப்பார். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கிறேன் பாருங்க. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா 2 தெசலோனிக்கேயர் 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் அதுல 13 போட்டிருக்கு, கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும், எப்படி? நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதினால் ரட்சிப்படையும்படிக்கு ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே நாங்கள் உங்களை குறித்து எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். அழகா சொல்றது எப்படி? கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தம் ஆக்கப்படுகிறதினாலும் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே திருச்சபைக்கு 2வது நிருபத்துல எழுதுறாரு. அப்ப அவர் சொல்ற செய்தி என்ன? திருச்சபை பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படும். இப்ப நல்லா கவனிங்க, நான் மறுபடியும் சொல்றேன், ஆரம்பத்துல சொன்னேன், நம்ம எந்த டினாமினேஷன், அந்த சபை இந்த சபைலாம் பேரே கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் மஸ்ட். அதாவது திருத்துவத்துல மூன்றாவது நபர் பரிசுத்த ஆவியானவர். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை விசுவாசித்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியில நீங்கள் நிரம்பி இருக்க வேண்டும். அப்படி பரிசுத்த ஆவியில் நீங்கள் நிரம்பி இருக்கும் பொழுது நீங்கள் பரிசுத்தமாக்கப்படுவீர்கள். நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு நீங்கள் நீதிமான்களாக்கப்படுவீர்கள். அப்படி வாழும் பொழுதுதான் நீங்கள் நித்திய ஜீவனை சுதந்தரிக்க முடியும். பரலோக ராஜ்யத்தில் நீங்க பிரவேசிக்க முடியும். பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும்னா பரிசுத்தம் அவசியம். பரிசுத்தம். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியினால நம்ம பரிசுத்தம் ஆகணும் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நான் மறுபடியும் சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இன்னும் நிறைய கிரியைகள் இருக்கு. வரங்கள் உண்டு, வல்லமை உண்டு, பற்பல பாஷைகளை பேசுகிற காரியங்கள் உண்டு. நான் இன்னைக்கு அது நிறைவு செய்கிறேன், சரிங்களா? பற்பல பாஷைகளை பேசுறது உண்டு. அந்த அந்நிய பாஷைக்கு அர்த்தம் சொல்லுவது உண்டு. பரிசுத்த ஆவியினாலதான் விசுவாசம் என்கிற வரம் வருகிறது. ஆவிக்குரிய வரங்கள் பரிசுத்த ஆவியானவர் மூலமா தான் வெளிப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர் வந்து சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அது மட்டுமல்ல, வருங்காரியங்களை உங்களுக்கு தெரிவிப்பார் அப்படிங்கிறாரு. இப்படி பரிசுத்த ஆவியானவர் மூலமா ஏராளமான காரியங்கள் இருக்குங்க. அதை விட்டு விட்டு ஒன்று ரெண்டை வச்சுக்கிட்டு இந்த ஒன்று ரெண்டை மட்டும் பிடிச்சிக்கிட்டு சில பேர் பரிசுத்த ஆவியானவரே இல்லைன்னு சொல்ற ஆட்கள்லாம் இருக்கு. அப்படி இல்லைங்க. பரிசுத்த ஆவியானவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர். அவரே தேவன், ஒரே தேவன், மூன்று தன்மையில வெளிப்படுறாரு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். திருத்துவ தேவன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். நீங்க விசுவாசிகள் ஆன பொழுது கண்டிப்பா நீங்க பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்க வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கும்போதுதான் இந்த பொல்லாத உலகத்துல, பாவம் நிறைந்த உலகத்துல நீங்க பரிசுத்தமா ஜீவிக்க முடியும். பரிசுத்தமா ஜீவித்து நீங்க பரலோக ராஜ்யத்துல பங்கு பெற முடியும். அதனாலதான் அவர் நம்மகிட்ட பேசுறாரு. பரிசுத்த ஆவியானவர் செய்யற கிரியை என்ன?
எப்பேற்பட்ட பாவியையும் அவர் பரிசுத்தமாக்கி நீதிமானாய் மாற்றுகிறார். இங்க மேல போட்டிருக்க பாவத்தை படிச்சீங்கன்னா, நம்ம 2 கொரிந்தியர்ல படிச்சோம்ல, அதில் போட்டிருக்கு எப்படிலாம் இருக்காங்க? வெறியரா, உதாசீனரா, விபச்சாரக்காரரா, விக்கிரகாராதனைக்காரரா, திருடரா, அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. அப்படி இருந்தவங்கள தான் கர்த்தர் பரிசுத்தவான்களா மாற்றிருக்கிறார். எதனாலன்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய பரிசுத்த ஆவியினால. இன்னைக்கு சொல்றேன், உங்களையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்துவார். உங்களையும் பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தப்படுத்தி உங்களை பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவங்களா கர்த்தர் மாற்றுவார். அருமையான தேவ பிள்ளைகளை, தொடர்ந்து வேதத்தை தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அடுத்த வாரத்திலிருந்து கர்த்தர் நமக்கு என்ன சொல்றாரோ அதை நம்ம தியானிப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.